தமிழகத்திலேயே மிக நீண்ட முதல் மேம்பாலம், உயர்மட்ட மேம்பாலம் நாளை 9ஆம் தேதி முதல்வர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். கோவை உப்பிலிபாளையம் சிக்னல் தொடங்கி கோல்டுவின்ஸ் வரையிலான 10.1 கிலோமீட்டர் தூரத்தை எளிதாக 15 நிமிடத்தில் கடக்கும் வண்ணம் இம்மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதே தூரத்தை பாலம் இல்லாமல் சமீப காலமாக கடும் போக்குவரத்து நெரிசலின் காரணமாக 45 முதல் 60 நிமிடங்கள் வாகனங்கள் கடக்க நேரம் எடுத்துக்கொண்டது. இந்த மேம்பாலத்திற்கு தமிழகத்தின் தாமஸ் ஆல்வா எடிசன் என்று போற்றப்படும் விஞ்ஞானி GD Naidu அவர்கள் பெயரை சூட்டியுள்ளார் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள். இது கோவை மக்களின் மனதில் ஏகபோக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். கோயம்புத்தூரில் தற்போது காந்திபுரம், நூறடி, உப்பிலிபாளையம், கணபதி, சுங்கம் பைபாஸ், சுங்கம், ஈச்சனாரி, ஆவரம்பாளையம், ஒண்டிப்புதூர், பீளமேடு, வடகோயம்புத்தூர், துடியலூர், பெரியநாயக்கம்பாளையம் என பல்வேறுபட்ட மேம்பாலங்கள் உள்ளன. இன்னும் கவுண்டம்பாளையம், நீலிகோணாம்பாளையம் என பல்வேறு மேம்பாலங்கள் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆயினும் போக்குவரத்து நெரிசல் நாளுக்கு நாள் குறைந்த பாடில்லை. அது சுத்தமாக குறைய வேண்டுமென்றால் மேற்படி 10.1 கிலோமீட்டர் தூர மேம்பால வேலை முடிந்தாலே சாத்தியம் என்ற எண்ணப்போக்கு கோவை மக்களிடம் நிரந்தரமாக குடிகொண்டிருந்தது. அதற்கு விடியலாகத்தான் தற்போதைய இந்த நிகழ்வு கோவை மக்களை ஆனந்தப்பட வைத்துள்ளது. அதைவிட முக்கியம், இந்த பாலம் தமிழகத்தின் வரலாற்று மைல்கல் மட்டுமல்ல, கோவை திமுகவிற்கு ஒரு மாபெரும் வரலாற்று நிகழ்வை கொடுத்துள்ளது எனலாம். அதற்கு காரணம் புதிய மேம்பாலம் கோவை நகரில் தொடங்கும் இடமான உப்பிலிபாளையம். இந்த துவக்க நிலைக்கு அரை கிலோமீட்டர் தூரத்திலேயே உப்பிலிபாளையம் ரவுண்டானா பழைய மேம்பாலம் அமைந்துள்ளது. இதுதான் கோயம்புத்தூரின் முதல் மேம்பாலம் மட்டுமல்ல, இதுவரை கட்டப்பட்ட மேம்பாலங்களிலேயே அழகு மிளிரக்கூடியது. கோவையின் அடையாளமாக காட்டும் முக்கிய லேண்ட்மார்க்குகளில் town hall Victoria hall, town hall மணிக்கூண்டு, ரயில்வே ஸ்டேஷன் காட்டப்படுகிறதோ இல்லையோ, இந்த ரவுண்டான மேம்பாலம் நிச்சயம் இடம் பிடித்திருக்கும்.
அந்த மேம்பாலத்தை கட்டி முடித்து திறந்து வைத்தவர் வேறு யாருமல்ல, முன்னாள் முதல்வர் மறைந்த டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். 1971இல் தொடங்கி 1974இல் முடிவுற்று திறக்கப்பட்ட இம்மேம்பாலம் எப்போதுமே கலைஞரின் பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதே காலத்தில்தான் கோயம்புத்தூரில் திமுகவின் மாநில மாநாடு பிரம்மாண்ட அளவில் நடத்தப்பட்டது. இந்த மேம்பாலம் இங்கே கட்டப்பட வேண்டும் என்பது 50 ஆண்டுகளுக்கு மேலாக அப்போதிருந்த சுதந்திரா காங்கிரஸ் கட்சியினரால் அடுத்தடுத்து தீர்மானம் போடப்பட்டு வந்தவையாகும். அப்படி இருந்தும் கூட அது திட்டம் தீட்டப்பட்டு கட்டி முடிக்க 1975ஆம் ஆண்டு ஆனது. அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் பாக்கியம் கலைஞர் அவர்களுக்கே கிடைத்தது. அதற்கு பிறகும் கூட நீண்டகால இடைவெளிக்கு பிறகுதான் வடகோயம்புத்தூர் மேம்பாலம் கட்டப்பட்டது. ஆக கோவை மக்களின் மிகுந்த எதிர்பார்ப்பான உப்பிலிபாளையம் மேம்பாலத்தை கலைஞர் தன் திருக்கரங்களால் திறந்து வைத்தார் என்றால், இப்போது அதற்கு இணையான அதற்கும் மேலான மக்களின் எதிர்பார்ப்பு மிகுந்த உப்பிலிபாளையம் கோல்டுவின்ஸ் வரையிலான இந்த 0.1 கிலோமீட்டர் மேம்பாலம் கலைஞரின் தனையன் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் திருக்கரத்தால் திறந்து வைக்கப்படுவது கோவையின் வரலாற்று நிகழ்வு மட்டுமல்ல, கோவை திமுகவிற்கான பெருமை, பெருமிதம், கொடுப்பினை என்றும் அதளவில் கொண்டாடி கொண்டிருக்கின்றனர் இங்குள்ள திமுக உடன்பிறப்புகள். இந்த உயர்மட்ட பாலம் தமிழகத்திலேயே அதிநீளமாக உருவாகியுள்ளது என்கிற சிறப்பை தாண்டி இதன் கட்டுமான அமைப்புகள் பலரையும் வியக்க வைக்கிறது. இந்த பாலத்தின் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க 2016 2017இல் உத்தரவு போடப்பட்டது. 24/3/2020இல் ரூபாய் 1621.30 கோடிக்கு பணிக்கான நிர்வாக ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இவ்வேலைக்கான ஒப்பந்த தொகை ரூபாய் 1157.42 கோடிக்கு ஹைதராபாத் KNR கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. பணிக்காலம் 48 மாதங்கள் தான். அதன் பிறகு இப்பணிக்கு திருத்திய தொழில்நுட்ப ஒப்புதல் ரூபாய் 1791.23 கோடிக்கு 11/7/2024இல் பெறப்பட்டுள்ளது. பாலத்தின் மொத்த நீளம் 10,100 மீட்டர், அதாவது 10.1 கிலோமீட்டர். பாலத்திற்கு செலவு ஒப்புதல் ரூபாய் 1791.23 கோடி ரூபாய் ஆகும். இதுவரை செலவிடப்பட்ட தொகை ரூபாய் 1486 கோடிகள் ஆகும். இந்த பாலமானது கோவை அவிநாசி சாலையில் 17.25 மீட்டர் அகலத்தில் 305 தூண்களுடன் 10.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு நகருக்கே கம்பீரமான அழகுடன் காட்சி தருகிறது. கோவையின் முதல் மேம்பாலமான உப்பிலிபாளையம் ரவுண்டான மேம்பாலம் இதனுடன் இணைக்கும் விதமாக பாலம் விரிவுபடுத்தப்பட்ட திட்ட அறிக்கை தயாரித்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி முடியும் தருவாயில் இந்த பாலத்திட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் 5% பணிகளே முடிந்திருந்த நிலையில் அடுத்து வந்த திமுக அரசு இதை எந்த வகையில் செயல்படுத்தும் என்ற கேள்விகள் மக்களிடம் எழும்பிய வண்ணம் இருந்தது.
அவர்களின் அந்த கேள்விக்கே இடமில்லாமல் 4 ஆண்டு காலத்தில் 95% பணிகளை விரைவாக முடுக்கிவிட்டு செயல்படுத்தின அதிகாரிகளும் அரசும் திறந்து வைக்கும் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களும் உண்மையிலேயே கோயம்புத்தூர் மக்களின் அன்புக்கும் பாராட்டுக்கும் உரியவர்கள். அவர்களுக்கான மக்களின் நன்றி எப்போதும் இப்பாலம் போலவே கம்பீரமாக நிலைத்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை.